இளைஞர்களுக்கு வணக்கம் உங்க ஜோதிட முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி பிப்ரவரி மாதத்துல யோகம் பெறும் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகளை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இதுல முதலாவதாக வரக்கூடிய ராசி பாருங்க மேசராசி மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டு பக்கம் பாருங்க சுபகரங்கள் இருக்கிறாங்க ஒரு பக்கம் பாருங்க சுக்கரன் உச்சமா இருக்கிறார் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சநிலையில் இருக்கிறார் அதேபோல் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் குரு சுக்கரம் பரிவர்த்தனை மேலும் பாருங்க சுக்கரன் வந்து கிட்டத்தட்ட மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சநீழில் இருப்பார் இது மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்ப இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு சுக்கரம் பன்னெண்டாம் இடத்துல உச்சநீழில் இருப்பது அதிர்ஷ்டங்க அதாவது மறைமுக வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பாராத ஒரு பொருள் வரவு கிட்டும் இந்த மாதத்துல எதிர்பாராத பண வரவு கிட்டும் அதே போல பாருங்க வராத பணம் எல்லாம் இந்த மாதம் வந்து சேரும் மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சநில இருப்பது அதே போல ராசிக்கு ரெண்டு பக்கமும் சுபகிரகங்கள் இருப்பது பாருங்க ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு அதிகார பதவிகள் தேடி வரும் உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல் ராசிக்கு ரெண்டு பக்கம் சுபக்கரங்கள் இருப்பாது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பாருங்கள் மேஷராசிக்காரர்கள் பார்க்க போகிறீங்க ஏன் அப்படின்னா ராசிக்கு ரெண்டு பக்கமும் தன காரகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சுக்கரம் உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாங்க அப்போ இந்த தன காரகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சுக்கர ராசிக்கு ரெண்டு பக்கம் இருக்கும்போது உங்களுக்கு பண்ண விஷயத்தில் பாருங்க நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு வாக்காதிபதி குடும்பாதிபதி தனாதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரம் உச்சநிலையில் இருக்கிறார் அப்ப நல்ல பேச்சாற்றல் இருக்கும் குடும்பத்தில் பாருங்க மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாம் பெருகும் அதே போல ஒரு சிலருக்கு குடும்பம் அமையும் ஏன் அப்படின்னா குடும்பாதிபதி உச்சமா இருக்கிறாரு குடும்பஸ்தானத்துல குரு இருக்கிறாரு அப்போ ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும் அதே போல ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கிறார் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியா மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் போல பயணம் சார்ந்த துறை பார்த்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் புது நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு செழிப்பு வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும் அப்போ ராசிக்காரர்களுக்கு சுக்கரம் பாருங்க ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டம் அப்போ உச்ச சுக்கரனால் மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வருங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் ரிஷவராசிக்காரர்களுக்கு பாருங்க ராசிக்குள்ளே குரு இருக்கிறார் ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறார் கிட்டத்தட்ட இன்னும் நாலு மாதத்துக்கு பாருங்கள் அதாவது இந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே இந்த நாலு மாதத்துக்கு பாருங்கள் அதிர்ஷ்டம் கொட்டும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்று லாபஸ்தான் இருக்கிறார் அந்த லாபாதிபதி குரு உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார் அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் பெறுவது பாருங்கள் உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி சுக்கரன் உச்சம் பெற்று இருப்பது அதே போல் லாபஸ்தானத்தில் சுக்கரன் இருக்கிறார் லாபஸ்தானத்தில் சுக்கரன் இருப்பது பாருங்கள் பண வரவுல திருப்தி உண்டு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் முக்கியமாக பாருங்க ரிஷப் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வலுவான கிரகம் இருப்பது நீண்ட நாளையே பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க உங்களுக்கு லாபஸ்தானத்துற சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது அதே போல மனைவி வழியும் ஆதாயம் கொடுக்கும் ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் ஒரு சிலர் புதுசா ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஏன்னா வாகனக்காரகன் லாபஸ்தானம் இருக்கிறார் அப்ப பணம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் உண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துற சுக்கரன் உச்சமா இருப்பது அது உங்க ராசிக்கு அதிபதி பாருங்க லாபஸ்தான் இருக்கிறார் உங்களுக்கு நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அயலாடு யோகம் தரும் ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி ராகு நோக்கி போவார் இந்த மாதம் அப்போ உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு யோகம் கிடைக்கும் அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும் வெளிநாடுகளுக்கு பொருள்களை ஏற்றுமதி பண்ணுறவங்க இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே போல் மருத்துவம் சார்ந்த தொழிலுக்குவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் விளங்குங்க அப்போ உங்க ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்துலையும் லாபாதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருப்பது அதிர்ஷ்டங்க இந்த குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்க வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக போகணும் ஏன் அப்படின்னா ஒரு ராசிக்கு எட்டாம் அதிபதி ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் அவசரம் கூடாது கோபத்தை தவிர்க்கணும் அதே போல வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் சின்ன சின்ன அவமானங்கள் வருங்க ரொம்ப விழிப்பா இருக்கணும் ராசிக்காரர்கள் குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும் இது பாருங்க சிறப்பு அதாவது என்ன சொல்ல போனால் உங்களுடைய ஆசைகள் இந்த மாதம் முழுவதுமாக பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது பல கஷ்டத்திலிருந்து நீங்கள் இந்த மாதம் வெளிவர முடியும் ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த மிதராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கரன் உச்சநிலை சஞ்சாரம் செய்கிறார் மே மாசம் முப்பத்தி ஓராந்தேதி வரையும் சுக்கரன் பத்தாம் இடத்துல இருப்பார் சுக்கரன் மிதராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி மேலும் ஒரே அதிபதி அப்போ ஐந்தாம் அதிபதி பத்தில் இருக்கிற புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது புதுசாக ஏதாவது தொழில் அமையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அந்நியர்களால் ஆதாயம் கிடைக்கும் உங்களுடைய திட்டமிடுதல் சரியாக இருக்கும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் பூர்வி சொத்து மூலம் அதிர்ஷ்டம் உண்டு ஒரு சிலருக்கு ரேஸ் லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும் உங்களுடைய புகழ் கௌரவம் எல்லாம் அதிகரிக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கரன் உச்சநிலை அப்போ பத்தாம் இடம் தான் ஸ்தானம் திடீர் புகழ் உண்டாகும் திடீர் பிரசித்தி ஏற்படும் மிதராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சுக்கரம் இருப்பது அதே போல் தொழில் மூலம் ஆதாயம் உண்டு என்ன சொல்ல போனால் தொழிலில் ஒரு யோகம் கிடைக்கும் சுக்கரம் பத்தாம் இடத்துல இருப்பது அதே போல் நீண்டகாலம் குழந்தை பார்க்க முன்னாடி குழந்தை தெரியக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்போ சுக்கரம் பத்தாம் இடத்துல இருக்கிற வரையும் நல்ல சிறப்புகளை பார்க்க முடியும் நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மிதராசிக்காரர்கள் மிதராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கரம் பத்தாம் இடத்துல இருக்கிற வரையும் வாழ்க்கையில உயர்வு உண்டு புதிய பதவிகள் உண்டு அதிகார பதவிகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே போல ராசிக்காரர்களுக்கு பாருங்க சுக்கரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கிறார் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் முதல் தர யோகாதிபதிங்க அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கரன் ராசியை பார்க்கறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சுக்கரன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்போ இரண்டாம் அதிபதி பலம் பெறுறார் நல்ல வாக்கு பழம் நல்ல பேச்சு திறமை நல்ல பணப்புழக்கம் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு பணம் முக்கியமாக பணப்புழக்கம் பாருங்கள் சிறப்பாக இருக்கும் ஏன்னா சுக்கரம் உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறார் சுக்கரனுடைய பார்வைப்படுவதே பெரிய சிறப்புங்க சுக்கரங்கிறது லட்சுமி அதே போல் பாக்கியாதிபதி பலம் பெறுகிறார் அயலாடு யோகந்தரும் அதே போல் தெய்வ அருள் உங்களுக்கு கூடும் இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் தகப்பனார் வழி மூலம் ஆதாயத்தை கொடுக்கும் நீங்கள் வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா அதன் மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் நல்ல கம்பெனி நல்ல சம்பளம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ சுக்கரன் ராசியை பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும் பணம் சார்ந்த விஷயத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்போ சுக்கரன் ராசியை பார்க்கறது சிறப்பு அதே போல் துலா ராசிக்காரர்களுக்கு ராசிக்காதிபதி சுக்கரன் வந்து ஆறாம் இடத்துல உச்சநிலை பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு மே மாதம் முப்பத்தி தேதி வரையும் சுக்கரன் ஆறாம் இடத்துல உச்சநிலையில் இருப்பார் அதே போல் எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்போ ஆறாம் இடத்துலேயும் எட்டாம் சுப கிரகங்கள் இருக்கிறாங்க கிரகங்கள் மறைஞ்சு இருக்கிறாங்க அப்போ மறைமுக வருமானங்கள் வருங்க துளாராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவு கொடுக்கும் அப்போ துளாராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருமானம் பாருங்கள் திடீர் வருமானமாக இருக்கும் இந்த ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் கிரகங்கள் இருப்பார் அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி உச்சம் இருக்கிறார் அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அதே போல ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறார் ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் பலமா இருக்குது அப்படிங்கும்போது சுலப கடன் கிடைக்கும் பேங்கில் ஏதாவது லோன் கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு வழக்கல் இருந்தால் அது சாதகமாக முடியும் நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் துளாராசிக்காரர்கள் இந்த சுகரம் ஆறாம் இடத்துல இருக்கிற வரையும் ஏன் அப்படின்னா ஆறாம் இடம் நீர் ராசி அதுல போய் நீர் உச்சம் பெறுது அப்படிங்கும் போது ஆறு ஏரி குளம் குட்டை அருவியில குளிக்கிறது கடல்ல குளிக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரை துளாராசிக்கார்கள் அப்ப உங்க ராசி அதிபதி பலமா இருக்கிறார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கூடிய சக்தி உண்டு ஆனால் நீர்நிலைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும் தொலாராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் துளராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும் அதே போல வண்டி வாகனம் புதுசாக வாங்கலாம் ஆனால் வண்டி வாகனத்துல செல்லும்போது விழிப்பாக போகணும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மற்றபடி சுக்கரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார் எதிர்பாராத பண வரவை கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொற்காலம் அடுத்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாருங்க ராசியை குரு பார்க்கிறார் குரு வீட்டில் சுக்கரன் இருக்கிறார் அப்ப சுக்கரன் அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பாக்குறாரு பணம் சரளமாக கொடுங்க இந்த காலநிலைத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு மே முப்பத்தி ஓராம் தேதி வரைமே பாருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான பணப்புழக்கம் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா சுக்கராம் அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கிறார் குரு ராசியை பார்க்கறதே பெரிய சிறப்பு அதுவும் குரு வீட்டுல சுக்கரன் தான் அமோகமான பணப்புழக்கம் தரும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மே முப்பத்தி ஓராம் தேதி வரையும் அதே போல பரண்டாம் அதிபதி உச்சம் வருகிறார் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு இருக்கு ஒரு சிலர் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் ஒரு சிலர் பாருங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி சென்று வாய்ப்புகளை ஒரு வாட் வீட்டில் இருக்கீங்க சொந்த வீட்டுக்கு வாய்ப்புகளை பன்னெண்டாம் அதிபதி உச்சம் இருக்கிற நல்ல தூக்கம் இருக்கும் உங்களுக்கு பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சுக்கரன் அஞ்சாம் இடத்துல உச்சநிலை ஏழாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் காதல் கைகூடும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் பிரயாண லாபம் தரும் புதிய நண்பர் சேர்க்கை ஏற்படும் அப்ப ஏழாம் அதிபதி பலம் பெறுகிறார் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் ஏழாம் இடம் பலம் பெறுவது ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கரன் ஐந்தாம் இடத்துல உச்சநிலை பெறுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க முக்கியமா பண சார்ந்த விஷயத்தில் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மே முப்பத்தி ஓராம் தேதி வரையும் விருச்சக ராசிக்காரர்கள் அடுத்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் நான்காம் இடத்துல உச்சநிலை பெறுகிறார் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் பாருங்க சுக்கரன் வீட்டில் தான் இருக்கிறார் அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரா அந்த வீட்டுக்குடைய உச்சம் இருக்கிறார் அப்போ நல்ல ஆரோக்கியம் நல்ல உடல் பலம் இதெல்லாம் இருக்கும் நல்ல பணப்புழக்கம் இருக்கும் உங்களுக்கு புது வண்டி வாகனம் சேர்க்கை ஏற்படும் சொத்து வகையில ஆதாயம் உண்டு சுலப கடன் கிடைக்கும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் உங்களுக்கு புதுசாக ஏதாவது இடம் ஆகணும் வீடு கட்டணும்னா அது பாருங்க அதிர்ஷ்ட காலம் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில முடியும் ஒரு சிலர் உயர்கல்வி படிக்கணும்னா படிக்கலாம் அப்ப நாலாம் இடத்துல சுக்கரம் உச்சநிலை என்பது பாருங்க அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு திடீர்னு ஏதாவது சொத்து சேர்க்கை வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கரம் மூணாம் இடத்துல உச்சநிலை பெறுகிறார் மூன்றாம் திதி விதி அஞ்சல இருக்கிறார் மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம் மூன்றாம் இடம் ஆபரண ஸ்தானம் மகர் ராசிக்காரர்கள் புதுசாக ஏதாவது ஆபரணம் எடுக்கலாம் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள் ஆடம்பரப்பொருட்கள் விளைவேந்த செற்கோன்கள் இதெல்லாம் வாங்கலாம் அதே போல சுக்கரம் மூன்றாம் இடத்துல உச்சநிலை பெறுகிறார் மூன்று குடியும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது பாருங்கள் புது வேலையாட்கள் அமைவார்கள் உங்களுக்கு மனசில் நல்ல ஒரு தைரியம் இருக்கும் அதே போல குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும் காதல் கைகூடும் இந்த காலகட்டத்தில் சுக்கரம் மூன்றாம் இடத்துல உச்சநிலை பெறுவது சிறப்பு அப்போ சுக்கரம் பாருங்கள் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் மனசில் புது நம்பிக்கையை கொடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும் வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும் கணவன் மனைக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் அதே போல பாருங்க ஐந்தாம் அதிபதி பலம் பெறுகிறார் அதே போல ஐந்தாம் அதிபதி பாருங்க ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் உச்சநிலை பெறுகிறார் பூர்வி சொத்து யோகம் உண்டு பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் வந்து சேரும் உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும் மனசுல ஒரு புது சந்தோஷம் புது ஆனந்தத்தை பார்க்க முடியும் மகராசிக்கார்கள் ஐந்து கொடிவன் மூன்றாம் இடத்திலே உச்சநிலை பெறுவது அதே அதேபோல் கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கரம் ரெண்டாம் இடத்துல உச்சநிலை ரெண்டு குடைவன் நாலு பொதுவாக தனஸ்தானத்தில் சுக்கரம் இருப்பதே பாருங்கள் அதிர்ஷ்டங்க அவர் பாதகாதிபதி இருந்தாலும் ரெண்டில் சுக்கரம் உச்சநிலை போது ரெண்டாம் இடம் வளம் உங்களுக்கு நல்ல வாக்குத்திறன் நல்ல பேச்சாற்றல் நல்ல பணப்பழக்கம் குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறுவது கணவன் மனைக்குள்ள நல்ல ஒற்றுமை குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை நல்ல வாழ்க்கை துணை அமைவது அதே போல தாராள பணப்புழக்கம் சில காரியங்களை பேசி முடிக்கிறது இப்படி நல்லா அதிர்ஷ்டகரமான பணங்களை பார்க்க முடியும் ரெண்டில் உச்சகிரகம் சஞ்சாரம் செய்வது அவர் நாலாம் அதிபதிங்கிறதுனால சொத்து வகையில் யோகம் தாயாருக்கு யோகம் தந்தையாருக்கு பாருங்க அதிர்ஷ்டம் தாய் தேந்தர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிக்கலாம் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரிய பிச்சுக்கள் நன்மையில் முடியும் அதே போல பாருங்க புண்ணிய புண்ணியஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய வாக்கியங்களை கொடுக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் அதனால கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கரம் இரண்டாம் இடத்தில் சிறப்பு அடுத்த மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு சுக்கரம் பாருங்க ராசிக்குள்ள உச்சநிலை பெறுகிறார் சுக்கரம் பாருங்க மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி மூன்றாம் அதிபதி உச்சநிலை பெறுகிறார் மனசுல புது தைரியம் இருக்கும் ஒரு அசட்டு துணிச்சல் வருங்க மீனராசிக்காரர்களுக்கு அதே போல ஒரு முகத்துல ஒரு புது கலை உண்டாகும் மீனராசி பெண்களுக்கு அழகு கூடும் வாகன யோகம் கிடைக்கும் புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம் அதே போல பணம் புழக்கம் அதிகரிக்கும் லட்சுமி தேவியின் அருள் கடாட்சம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் எட்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வராது ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுமே தவிர சுக்கரம் உச்ச சுக்கர கொட்டி கொடுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள சுக்கரன் இருப்பது அவ்வளோ சிறப்புங்க உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிர வீட்டில் தான் இருக்கிறார் உங்கள் ராசிக்குதிபதி அந்த வீட்டுக்குடைய வளம்பு இருக்கிறார் உடம்புல ஆரோக்கியம் இருக்கும் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது அவர் எட்டாம் பதிவதிங்கிறதுனால ஒரு வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் போகணும் மற்றபடி பாருங்க சுக்கரம் ராசிக்குள்ள இருக்கிற வரையும் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும் மே மாசம் முப்பத்தி தேதி வரையும் மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அடுத்து கடகராசிக்காரர்கள் பாருங்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கரம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கரன் உச்சநிலைப் பெறுகிறார் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரம் நாளுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க நாலாம் அதிபதி உச்சம் பெறுகிறார் பொழுது சொத்து வகையினா ஆதாயம் உண்டு மனசுல இருந்த கஷ்டங்கள் மாறும் உயர்கல்விப்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில முடியும் தாயாருக்கு இருந்த உடல் பாதிப்புகள் நீங்கும் தாயார் வழி மூலம் ஆதாயம் கிடைக்கும் மூத்த சகோதரிக்கு பாருங்க யோகம் கொடுக்கும் அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்க அதிர்ஷ்டம் கிடைக்கும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு யோகம் கொடுக்கும் நல்ல பணப்பொழக்கத்தை கொடுக்கும் அதே போல ஒன்பதாம் இடத்துல உச்சக்கரங்க இருப்பது வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும் புண்ணியஸ்தல யாத்திரை செல்ல முடியும் தந்தையாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும் அதனால சுக்கரன் கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பது சிறப்பு அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கரம் எட்டுல உச்சநிலை எதிர்பாராத பணவரவு இருக்கும் குருட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும் ஆனால் நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் ஆறு ஏரி குளம் குட்டை நீர் உச்ச குளிக்கிறது கடல்ல குளிக்கிறது இதெல்லாம் தவிர்க்கணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் பாருங்க தண்ணிக்கிட்ட போனாலே ஆபத்து உண்டுங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கரம் உச்சநிணை பெறுவது அப்ப நீர் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வாகனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ரோட்டை கிராஸ் பண்ணும் ரொம்ப கவனமாக பண்ணணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் நீர் சார்ந்த விஷயத்திலையும் வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்திலையும் மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும் அதே போல சிம்ம ராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் ரொம்ப விழிப்பா இருக்கணும் ஆனால் சுக்கரம் எட்டாம் இடத்துல உச்சநிணை பெறுவது எதிர்பாராத திருப்பு முனை வழக்கு லாபம் திடீர் அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கும் அதே போல் நல்ல வாழ்க்கை துணை அமையும் புது வேலை கிடைக்கும் குடும்பத்தில் சுபகாரியம் பேச்சுக்கு நன்மையில முடியும் இப்படி பாருங்கள் எதிர்பாராத திருப்பு முனையை பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை உதவையும் கமெண்ட்ஸில் பதிவுவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்